இப்போ வந்து நாம் வந்து பேசுகிறோம்ல, இப்போ கத்தி பேசுகிறது, தொடர்ச்சியாக பேசுகிறது, மற்றவங்கள பேச விடாமல் பேசுகிறது, இதெல்லாம் வந்து சர்வாதிகார மனப்பான்மை. ரொம்ப சத்தமாக பேசுகிறது, மைக்கில் நம்ம சத்தம் வந்து நமக்கு வந்து ரொம்ப சத்தமாக பேசணுங்கிற ஆசை வேறு. அப்படி யாருமே பேசக்கூடாது, நாம் மட்டும்தான் பேசணும். அதுக்கு தான் மைக்கே கண்டுபிடிச்சாங்க. மைக்கை ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னா சர்வாதிகார புத்தி. நான் பேசுகிறது தான் எல்லாரும் கேட்கணும், மற்றவங்க பேசுகிறது யா எதுவுமே என் காதுக்கு கேட்கக்கூடாது. நான் பேசினா எல்லாரும் அமைதியாயிடணும், மற்றவங்கள பேசவே விடக்கூடாது அப்படிங்கிற மனப்பான்மையை அடிப்படையாக கொண்டு தான் அந்த மைக்கே கண்டுபிடிச்சாங்க. அது மாதிரி வாகனம் ஏன் கண்டுபிடிச்சாங்க? நான் வேகமாக போனால் குறுக்க யாரும் வரக்கூடாது, நான் மட்டும்தான் போகணும், மற்றவங்களுக்கு நான் வழி விட்டு போக மாட்டேன், நான் போனால் எனக்கு எல்லாருமே வழி விடணும். இந்த சர்வாதிகார புத்தி தான் இந்த கண்டுபிடிப்புகளுக்கே காரணம். அது மாதிரி மனிதர்கள் ஏன் கத்தி பேசுகிறாங்க, ஏன் வந்து தொடர்ச்சியாக பேசுகிறாங்க, மற்றவங்கள பேச விடாமல் பேசுகிறாங்க, மற்றவங்க பேசுகிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் என்ன காரணம்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் காரணம். இந்த அரிசி சோறு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டாக்கா இந்த மாதிரி சத்தமாக பேச தோணும். ஒரு சர்வாதிகார மனப்பான்மை, யாரையும் பேச விடாமல் பேசுகிறதுக்கு இந்த மாதிரி உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்க பேசுகிறத கேட்கவே மாட்டீங்க. உங்கள் நீங்கள் சத்தமாக பேசுவீங்க, அதிகாரமாக பேசுவீங்க. அந்த பேச்சில் ஒரு வன்முறை இருக்கும், ஒரு சர்வாதிகாரம் இருக்கும், பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற தன்மை இருக்கும் அந்த பேச்சில். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அடிமைத்தனம்ங்கிறது முதல்ல பேச்சில், பார்வையிலிருந்து ஆரம்பிக்குது. உங்கள் பார்வையே மாறிடும். நீங்கள் இந்த உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா, இந்த கோதுமை, உப்பு, மாமிசம், மீன், முட்டை, சோறு, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் பார்வையில், உங்களுடைய பேச்சில் அந்த அடிமைத்தனம் வந்துவிடும். பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் வந்துவிடும். வன்மை, அதாவது அளவுக்கு அதிகமான வலிமை வந்துவிடும். இந்த சோறு, பூரி, உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடு இதெல்லாம் சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான வலிமை வந்துவிடும். வலிமை வந்த உடனே அவங்களுக்கு அன்பெல்லாம் வந்து பெருசாக தெரியாது. அன்புங்கிறது எப்போ தெரியுமா? தன்னை எளிமையாக உணரும் போது தான் வரும். அது அப்போ தான் வந்து மற்றவங்களுடைய அன்புக்காக ஏங்குவாங்க, அன்புக்காக ஏங்குவாங்க, பாசத்துக்காக ஏங்குவாங்க. அப்போ நீ மனிதர்கள் தன்னை எளிமையாக உணர வேண்டும். அதே நேரத்தில் அப்போ எளிமையாக உணரணும்னா அதற்கேற்ற உணவை சாப்பிட வேண்டும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் அதை சாப்பிடும்போது தான் மனிதர்கள் தன்னை எளியவர்களாக உணர்வார் உணர்வார். ஏன்னா அது எளிமையான வலிமை தான் கொடுக்கும். எளிமையான வலிமை கொடுக்கும்போது மனிதர்கள் தன்னை எளிமையானவராக உணர்வார்கள். எளிமையானவராக உணரும்போது தான் மற்றவங்களுடைய அன்புக்காக ஏங்குவாங்க. மற்றவங்ககிட்ட மற்றவங்க நம்மகிட்ட பாசமாக பேசணும் அப்படின்னு, பாசமாக பேசணும், அன்பாக பேசணும். ஏன் என்ன அவங்க ஏன் என்கிட்ட பேசவே இல்லை, எனக்கு அழுகையாக வருது, அவங்க என்கிட்ட ரெண்டு நாளாக பேசவே இல்லை, முகம் கொடுத்து பேச மாட்டேன்றாங்க, அவங்களுக்கு அப்படி என்ன என் மேலே கோபம் அப்படின்னு ஏங்க ஆரம்பிப்பாங்க.
இதுதான். அப்போது தன்னை எளியவராக உணர வேண்டும் அப்படின்றால் எளிய வலிமையை தருகிற உணவுகளை சாப்பிட வேண்டும். பழங்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னா, காய்கறிகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு எளிமையான வலிமை தான் கிடைக்கும். மூட்டையெல்லாம் உங்களால் தூக்கவே முடியாது. மூட்டை தூக்கவே மாட்டீங்க. மூட்டை தூக்கணுங்கிற எண்ணமே வராது. மூட்டை தூக்க முடியலையே அப்படிங்கிற கவலை கூட வராது. மூட்டைலாம் நான் தூக்க மாட்டேன்னு சொல்லுவீங்க. அந்த பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் உப்பு சேர்க்காம சாப்பிட்டீங்கன்னா, பழங்கள், காய்கறிகள், க பருப்புகள், கடலைகள், காலம், இலைத்தழைகள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூட்டையெல்லாம் தூக்க முடியாது. என்னால் யாரும் தூக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. யாரும் தூக்கக்கூடாது, நானும் தூக்க மாட்டேன். மூட்டையெல்லாம் என்னால் தூக்க முடியாப்பா, நான்லாம் தூக்கவே மாட்டேன். வேறு யாருமே தூக்கக்கூடாது, நான் செய்யாத வேலையை யாரும் செய்யக்கூடாது. ஏன் தூக்கணும், நம்மெல்லாம் என்ன அடிமைகளா அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். அந்த உணவுக்கு அந்த தன்மை உண்டு. ஏன்னா அது எளிய வலிமையை தான் தரும். தன்னை போல் தான் மற்றவங்களும். அதான் அன்பு த அன்புக்காக ஏங்குகிற ஒரு மனப்பான்மை கொடுக்கும் நீங்கள் அந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா. அதுவே சோறு பூரியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புல பயங்கர வலிமை வரும். உப்பு போட்டு சமைச்சி நல்லா உப்பெல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிடும்போது உடம்புல பயங்கர வலிமை வரும். அப்படி அப்படி அப்படிப்பட்ட வலிமை வரும்போது யாராவது அடிமைப்படுத்தணும், யாராவது கிடைக்க மாட்டாங்களா, யாராவது ஏப்பச்சாப்பையாக கிடைக்க மாட்டாங்களா, என்னுடைய வலிமையை நான் நிரூபிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப வலிமையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட போக மாட்டாங்க. ஏன்னா அவன் ச ஒத்துக்க மாட்டாப்புல, நான் அடிமைப்படுத்தினா ஒத்துக்க மாட்டாப்புல. ஏன்னா வந்து அவர் என்னை விட வலிமையானவராக இருக்கார், அல்லது என்ன மாதிரியே வலிமையானவராக இருக்கார். அவரும் இதே மாதிரி சோறு பூரி பொங்கல் தான் சாப்பிட்டு வந்திருப்பார். அவருக்கும் யார்கிட்டயா தனது அடிமைத்தனத்தை நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வருவார். நான் போய் அவரை அடிமைப்படுத்தினா என் கூட சண்டைக்கு வருவார். அதனால் நம்மளை விட யாராவது எளியவர்கள் இருக்க மாட்டார்களா, அவர்களை போய் நான் அடிமைப்படுத்துகிறேன் அப்படின்னு அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் தான் வரும். இந்த அன்புக்காக ஏங்குகிற தன்னை வலிமையானவராக உணர்வு உணர்கிறார். சோறு சாப்பிடுகிற ஒருவர், உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிடுகிற ஒருவர் தன்னை வலிமையானவராக உணர்கிறார், எளிமையானவராக உணர் உணர்வதில்லை. ஏன்னா உடம்புல பயங்கர தெம்பு வருது இல்லை, சோறு சாப்பிட்டா சோறு சாப்பிட்டாதான்ப்பா எனக்கு திருப்தி அப்படிங்கிற எண்ணம் வருதில்லை. தன்னை வலிமையானவராக உணர்கிறார். அதனால் பிறரை அடிமைப்படுத்துகிறார். இப்போ சிங்கம் ஏன் மற்றவங்களை வேட்டையாடுது? தன்னை வலிமையானதாக அது உணர்கிறது. ஏன் மான் ஏன் ஓடுது? தன்னை எளிமை எளிய உயிரினமாக உணர்கிறது, அதனால தான் அது ஓடுது. தாவர உண்ணிகள்லாம் பார்த்தீங்கன்னா அன்புக்காக ஏங்கக்கூடிய உயிரினங்கள் தாவர உண்ணிகள். இந்த மாமிச உண்ணிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தாவர உண்ணிகள் ஆடு, மாடு, மான்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தன்னை எளியவராக உணரக்கூடியவைகள், தன்னை எளிமையான உயிரினமாக உணரக்கூடியது. ஆனால் அதே இந்த சிங்கத்தை பார்த்தீங்கன்னா தங்க தன்னை வலிமையான உயிரினமாக உணரக்கூடியது. தன்னை வலிமையான உயிரினமாக உணர்ந்து பிறரை வேட்டையாடுகிறது. அதனால தான் பிறரை வேட்டையாடுது. நீ உன்னை வலிமையானவராக உணர்ந்தால் உனக்கு பிறருடைய உணர்வுகள் உனக்கு தெரியாது. சிங்கம் சிங்கத்தையே வேட்டையாடும். ஒரு சிங்கம் இருக்கு, சிங்கம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சிங்கத்தெல்லாம் கொன்று போட்டுரும். அது இன்னொரு இப்போ ஒரு சிங்கம் வருது, இன்னொரு கூட்டத்தோடு வருதுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு கூட்டத்தோடு இருக்கிற ஆண் சிங்கத்தோட சண்டை போட்டு அந்த சிங்கத்தை விரட்டி விட்டுரும். விரட்டி விட்டுட்டு அந்த சிங்கத்துக்கு பிறந்த குட்டி சிங்கம்லாம் இருக்கும் பாருங்க, அதையெல்லாம் கடித்து கொன்று போட்டுரும்.
சிங்கம் சிங்கத்தையே சாப்பிடும். அப்போ சிங்கத்துக்கு இந்த மாமிச உண்ணிகள் இருக்குல்ல, சிங்கம், புலி, சிறுத்தைகளுக்கு பாசங்கிறதே கிடையாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு வரமுறையே கிடையாது. ஒரு சிங்கம் ஓரின சேர்க்கையாளராகவும் இருக்கும். அது ஒரு சிங்கம் ஆண் சிங்கம் ஆண் சிங்கத்தோடையே உடல் உறவு வச்சுக்கும். இதெல்லாம் வந்து நான் வந்து வீடியோவில் பார்த்து தான் நான் சொல்கிறேன். அதனால் அந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா சிங்கம் சிங்கத்தையே கொல்லும். அப்புறம் சிங்கம் அந்த ஓரின சேர்க்கையில் ஈடுப ஈடுபடும். அந்த வாழ்க்கையே அங்கே வந்து ஒழுங்கே கிடையாது. அந்த மிருக அவங்களுக்கு அன்பு பாசங்கிறதே கிடையாது. மற்றவங்க என்ன நினைப்பாங்க இந்த இதே கிடையாது. இந்த மாதிரி ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் சிங்கம் அப்படி இப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி ஆனால் வந்து தாவர உண்ணிகள் இருக்குது பார்த்தீங்கன்னா அன்பு பாசம் நிறைந்தது, தன்னை எளிய உயிரினமாக உணரக்கூடியது. காரணம் அவைகள் சாப்பிடுகிற உணவு. உணவு பார்த்திங்கன்னா தாவரங்களை ஏன் சாப்பிடுது? அதனால் தன்னை அதை சாப்பிடுவதால் தன்னை எளிய உயிரினமாக உணர்கிறது. அவைகளுக்கு அன்பு பாசம், தன்னை வலிமை. அதனால தான் சிங்கத்தை பார்த்தா ஓடுது. ஏன்னா தன்னை தன்னை எளிமையாக உணர்கிறது, ஓடுது. ஆனால் சிங்கம் விரட்டுது. சிங்கமோ சிறுத்தையோ விரட்டுகிற உயிரினமாக இருக்கிறது பிறரை. அப்படி மனிதர்கள் வந்து தன்னை வலிமையாக வலிமையானவராக உணர்வதை உணர்கிறார்கள். அப்போ தான் மிருகமாக மாறிவிடுகிறார்கள். மிருகம்னா என்னது? தன்னை வலிமையாக உணரக்கூடிய உயிரினம். தாவர உண்ணிகள்னா யார்? தன்னை எளிமையாக உணரக்கூடிய உயிரினம் அப்படின்னு அர்த்தம். மனிதர்கள் தாவர உண்ணிகள், நம்ம எளிமையாக உணர்வு. ஆனால் மனிதர்கள் வந்து தப்பான உணவு சாப்பிட்றதுனால மனிதர்கள் தங்களை த வலிமையானவர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. மற்றவங்க என்ன நினச்சா என்ன, மற்றவங்களை அடிமைப்படுத்தணும், நான் தான் ராஜா, நான் ஆடம்பரமாக வாழணும், என் வீட்டில் நான் ராணி போல் வாழணும், என் வீட்டில் நான் ராஜா, எனக்கு நாலஞ்சு வேலைக்காரங்க வேணும், நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களை அடிமைப்படுத்தி தன்னை வலிமையானவராக காட்டிக்கொள்கிறார். தன்னை வலிமையானவராக காட்டிக்கொள்வதற்காக அவர் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கார். காரணம் இந்த உணவு, இவர் சாப்பிட்ற சாப்பாடு தான் அவருக்கு அந்த மாதிரியான சிந்தனையை தருகிறது, மிருகமாக மாற்றி விடுகிறது. இந்த சோறெல்லாம் சாப்பிட்டா நீங்கள் மிருகமாக மாறிடுவீங்க. மிருகமாக மாறி சோறு உப்பெல்லாம் போட்டு சாப்பிட்டா அது வந்து உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது, தன்னை வலிமையானவராக உணர வைக்கிறது. வலிமையானவராக உணர வைக்கும்போது அன்புக்காக ஏங்குகிற அந்த பண்பு உங்களிடம் இல்லாமல் போய்விடும். நான் போய் தன்னை வலிமையானவராக உணரும்போது நான் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் அன்புக்காக ஏங்குறதா? நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் இப்போ தான் சோறு சாப்பிட்டேன், எனக்கு எவ்வளோ பெரிய பலம் இருக்குது, நான் இப்போ தான் பிரியாணி வேறு சாப்பிட்டேன், எனக்கு எவ்வளோ பெரிய பலம் இருக்குது, யாரையாவது அடிமைப்படுத்தணும், அன்புக்காக ஏங்க மாட்டேன், எனக்கு அடிமைகளின் அன்பு தான் தேவை, மற்றவங்களை அடிமைப்படுத்தணும், அவங்க ஏன் முன்னாடி பணிஞ்சு நிற்கணும், அந்த அதுதான் நான் எனக்கு அன்பாக தெரிகிறது. கண்ணு கெட்டு போயிடும். அன்புன்னா என்னங்கிறது தெரியாமல் போயிடும். இந்த சோறெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு கண்ணு கெட்டு போயிடும், பார்வைத்திறன் கெட்டு போயிடும். கண்ணாடியெல்லாம் ஏன் போடுறாங்க? பார்வைத்திறன் கெட்டு போச்சு, அன்பு அன்பை பார்க்க முடியல, பாசத்தை பார்க்க முடியல. அன்பு தான் ஆரோக்கியம். ஒரு கண்கள் ஆரோக்கியமாக இருந்தால் அந்த கண்களில் அன்பு இருக்குன்னு அர்த்தம், அன்பை கண்டுபிடிக்கிற திறன் இருக்குன்னு அர்த்தம். நீ கண்ணாடி போடுறன்னா அன்பை கண்டுபிடிக்கிற திறன் இல்லைன்னு அர்த்தம். நோய் வந்துருச்சுனாலே கண்களில் ஏற்பட்ட நோய் காரணமாக தான் கண்ணாடி போடுறாங்க. அதுபோல் உடம்புல எந்த உயிர் உறுப்பில் நோய் வந்தாலும் சரி, உள்ள சர்க்கரை நோய் வந்தாலும் சரி, ஆஸ்மா வந்தாலும் சரி, அன்பை கண்டுபிடிக்க அவங்களால தெரியாது.
அன்பை கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனையில அவங்க மாட்டிப்பாங்க. அவங்களுக்கு அன்பு, நோயாளிகளுக்கு அன்பு பாசமே இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் க ஏன் வந்து நோய் வருது? இந்த மாதிரி தப்பான உணவுகளை சாப்பிட்றதுனால தான். அன்பு இல்லாத, அன்பு அன்புன்னா என்னன்னு தெரியாத உணவுகளை சாப்பிடுவதால் தான் அந்த நோய் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. நம்ம உப்பு போட்டு சமைச்சு மாமிசம், மீன், முட்டை, சோறு, பூரி, பொங்கல்னு தப்பான உணவு சாப்பிட்றதுனால தான் மனிதர்களுக்கு அந்த தன்னை வலிமையானவர்களாக உணர்கிறார்கள். வலிமையானவர்களாக உணரும் பொழுது அவர்களுக்கு அன்பு பாசம் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் தங்களை பிறரை அடிமைப்படுத்துகிறார்கள். அன்புக்காக ஏங்குவதா, நான் போய் பிறர்கிட்ட போய் அன்புக்காக ஏங்குவதா, அந்த மாதிரி அன்பு விஷயத்தில் ஈகோ வந்துடுது. அப்போ நீங்கள் அன்புக்காக ஏங்க வேண்டும், அழ வேண்டும், சிரிக்க வேண்டும் என்றால் அதற்கென ஒரு உணவு இருக்கிறது. அதான் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள். அதை சாப்பிடணும். உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. தேன் சாப்பிடக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. அது தேனீக்களுக்கான உணவு, திருட்டு உணவு. அது போய் நீங்கள் தி சாப்பிட்டீங்கன்னா அது திருடுகிறீர்கள் என்று அர்த்தம். இந்த மாதிரி ரொம்ப நேர்மையாக அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நீங்கள் அன்புக்காக ஏங்குவீங்க. அன்புக்காக ஏங்க வேண்டும் என்றால், அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நீங்கள் உண்ண வேண்டிய உணவு என்னவென்றால் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். ஆகவே உங்களுடைய பொன்னான வாக்குகளை இந்த காய்கறிகளுக்கு செலுத்துங்கள், பழங்களுக்கு செலுத்துங்கள், பயிர் வகைகளுக்கும் கடலைகளுக்கும் காளான்களுக்கும் இலைத்தழைகளுக்கும் உங்களுடைய பொன்னான வாக்கை செலுத்தி அதை சாப்பிட ஆரம்பியுங்கள். அன்பு என்றால் என்ன, ஆரோக்கியம் என்றால் என்ன, அழகு என்றால் என்ன என்பது அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். சமத்துவம் என்றால் என்ன, எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய நியாயத்தை, நேர்மையை கற்றுக் கொடுப்பது, சமத்துவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அன்பு, பாசம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும் அந்த உணவு. மனித வாழ்க்கை என்றால் என்றால் என்ன என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். மனித வாழ்க்கைன்னா என்னப்பா அப்படிங்கிறதே அந்த உணவு கற்றுக் கொடுக்கும். அதனால் உணவில் கவனமாக இருங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியாக வாழ முடியும். நான் வந்து இப்போ வந்து மணி இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ம மூணு மணி ரெண்டரைக்கெலாம் எழுந்துட்டேன். எழுந்து நான் பேசுகிறேன். பேசுகிறேன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் வரணும், அப்போ தான் நான் பேச முடியும். சும்மா பேச முடியாது. நான் மணி ரெண்டு மணி நேரம், அதிகபட்சமாக மூணு மணி நேரம் கூட பேசியிருக்கேன். அப்போல்லாம் ஆடியோ பதிவு பண்ணியிருக்கேன். மூணு மணி நேரம் கூட பேசியிருக்கேன். இப்போ அப்போ இதுக்கெல்லாம் எனக்கு பாயிண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கணும். பாயிண்ட்ஸ் வந்துட்டுன்னா அதுக்கு தகுந்த உணவை சாப்பிட்டா தான் முடியும். நான் வந்து மாமிசம், சோறு, பூரியெல்லாம் பொங்கிட்டா எனக்கு அந்த மாதிரி பேச வராது. இது எனக்கு இப்போ நான் இப்படி பேசுகிறேன்னா இதில் ஒரு அன்பு இருக்குல்ல, எல்லாருமே மனிதர்கள் தான் அப்படிங்கிற அந்த அன்பு தானே, அந்த அன்பு தானே நான் இப்படி பேச வைக்கிறேன். அப்போ நான் என்கிட்ட ஒரு சர்வாதிகார புத்தி இருக்கணும், புத்தி இருக்குதுன்னா நான் இந்த மாதிரி பேச மாட்டேன். நான் வேறு மாதிரி தான் பேசுவேன். ஒரு சர்வாதிகாரியாக பேசி கொண்டே இருப்பேன். பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நான் பேசி கொண்டிருப்பேன். அப்போ என் பேச்சில் அன்பு இருக்குது, எல்லாரும் என்ன போல தான் அப்படிங்கிற நினப்பு இருக்குது அப்படின்னா அது காரணம் நான் சாப்பிடுகிற உணவுகள் தான். அது எனக்கு தெரியும். அனுபவத்தின் வாயிலாக நான் அதை க தெரிந்து கொண்டேன். என்னுடைய சாப்பாடு தான் நான் இப்படி என்னுடைய இயல்புக்கு காரணம், நான் இப்படி யோசிப்பதற்கு காரணம். இப்படி யோசிக்கணும்னா அந்த சாப்பாடை நான் சாப்பிட்டாகணும். இதெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்? இது கற்பனை அப்படின்னு நீங்கள் சொல்லலாமா? சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக நான் பல்வேறு பரிசோதனை பண்ணிக்கிட்டே வரேன். நான் சோறு சாப்பிடப்போ எனக்கு என்ன தோணும்? எனக்கு பேசவே தகுதியற்ற ஒரு ஆளாக மாறிவிடுவேன். சோறு சாப்பிட்டா நான் இந்த மாதிரி ஒரு சமத்துவத்தை விரும்புகிற ஒருவராக, அன்பை போதிப்பவராக, போதிப்பவராக இருக்கிற அந்த தகுதி எனக்கு இல்லாமல் போய்விடும். சோறெல்லாம் சாப்பிட்டாக்கா பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் தான் என் பேச்சில் வரும். அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நான் அனுபவத்தின் வாயிலாக இதை நான் உங்களோட சொல்லிக்கிட்டு வரேன். அதனால் மனிதன் தப்பு. இத்தோடு இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் காட்டின ஆதரவுக்கு நன்றி.